அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். தமிழை முத்தமிழ் என்போம். இயல், இசை, நாடகம். இந்த இசை என்பதை ஏன் நடுவில் வைத்தோம் என்றால் அது இயலுக்கும் வரும், நாடகத்துக்கும் வரும். எனவேதான் இயல், இசை, நாடகம் என்றானது. பழந்தமிழ் இசை என்று பார்க்கிற போது ஏராளமான தமிழ் இசை கூறுகள் சங்க இலக்கியத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலும் இருந்திருக்கிறது. தமிழில் எழுதப்பட்ட முதல் இசை நூல் அகத்தியம் என்பது. இது 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சங்க காலத்தில் கூட பல நூல்கள் அழிந்திருக்கின்றன, இசை சார்ந்த நூல்களே. முதுகுருகு, முதுநாரை, பெருங்குருகு, பெருநாரை, இப்படி பல நூல்கள் அழிந்திருக்கின்றன. சிகண்டி முனிவர் என்பவர் எழுதிய ஒரு இசை நுணுக்கம் என்கிற நூல் இசையினுடைய பல்வேறு கூறுகளை பேசுகின்றன. தஞ்சையைச் சேர்ந்த ஆபிரகாம் பண்டிதர் எழுதிய கருணாகர சாகரம் என்கிற நூல் ராகம் தமிழில் எப்படியெல்லாம் உருவானது என்கிற வரலாற்றை எல்லாம் எழுதியிருக்கிறார். யாழ் நூல் என்கிற ஒரு நூலை விபுலானந்த அடிகள் எழுதியிருக்கிறார். அது யாழ் குறித்த ஒரு உலகளாவிய தமிழர்களினுடைய பண்பாட்டு கூறாக அது பேசப்படுகிறது. எனவே இசை பற்றிய அறிவு சங்க காலத்தில் தமிழர்களிடம் மேலோங்கி இருந்தது என்பதை பல்வேறு இடங்களில் பார்க்க முடிகிறது. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்கிற அந்த வாழ்வியல் கூறுகளை பிரிக்கிற போது அதிலே இரண்டு இசை சார்ந்தது. ஒன்று யாழ், இன்னொன்று பறை. ஐந்து நிலங்களுக்குமான தனித்தனி யாழும் தனித்தனி பறைகளும் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. யாழ் என்பது அந்த காலத்தில் ஒரு பொழுதுபோக்கு கருவியாக, இசைக்கருவியாக இருந்திருக்கிறது. பறை என்பது ஒரு இசை தொழில் சார்ந்த ஒரு கருவியாக இருந்திருக்கிறது. அதை பறையடித்து வாழ்க்கையினுடைய பல்வேறு தகவல்கள் கூறப்பட்டிருக்கின்றன. போர்க்களத்திலே பறை அடிக்கப்பட்டிருக்கிறது, விழாக்காலங்களிலே பறை அடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் தொழில்முறை சார்ந்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் யாழ் என்பது பெரிய அரங்கங்களில் ஒரு கருவியாக அந்த இசைக்கருவி இருந்திருக்கிறது. எனவே இசை என்பது எல்லா இடங்களிலும் அந்த காலத்தில் பரவி இருந்திருக்கிறது. தொல்காப்பியத்தில் இசை என்கிற சொல்லே 24 இடங்களிலே வருகிறது. ஐந்து வகையான நிலங்களுக்கும் ஐந்து வகையான இசையை சங்க காலத்திலே பார்க்க முடிகிறது. சங்க காலத்தில் இருந்த பண்கள் பாடல்களை 16 இசை நுணுக்க பாடல்களை பட்டியலிடுகிறது. கபிலர் எழுதியது. ஒரு காட்டை பார்க்கிறார், அந்த காடே ஒரு இசை கச்சேரியை போல வர்ணிக்கிறார். கோடை அவ்வரி குழலிசையாக பாடியின் அருவி பனிநீரின் இசை தோடு அமை முழவின் துதைக்குரல் ஆக கணக்கலை இருக்கும் கடுங்குரற் தூம்பொடு மலைப்பூஞ்சாரல் வண்டுயாழ் ஆக. அகநானூற்றிலே வருகிற 82வது பாடல். இந்த பாடல் மூங்கில் ஓசை இருக்கிறதே, அது குழலோசை போல இருக்கிறதா. ஒருவன் காட்டுக்குள்ளே போகிறான், அந்த காட்டில் கேட்கக்கூடிய ஒலியெல்லாம் எப்படி இருக்கிறது என்கிற எல்லா ஒலிகளையும் ஒன்று கூட்டி காட்டுகிறார் கபிலர். காட்டுக்குள்ளே நுழைகிறான், அங்கே இருக்கிற அந்த மூங்கில் மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசுகிற போது வருகிற ஓசை இருக்கிறதே, அது குழல் யோசை போல இருக்கிறதா. அவ்வழி குழலிசை ஆக. அங்கே அருவி கொட்டுகிறது, அந்த அருவியினுடைய ஓசை இருக்கிறதே, அது முழவு ஓசை போல இருக்கிறது. அங்கே மான்கள் துள்ளி குதித்து கத்துகின்றன, கீச் குரல் இடுகின்றன. அது எப்படி இருக்கிறதா, பெருவங்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு இசை கருவியை போல, ஒரு இசைக்கருவியினுடைய ஒலியை போல இருக்கின்றன. மான்களினுடைய ஒலி, வண்டுகளினுடைய ஒலி இருக்கிறதே, அது யாழ் இசையை போல இருக்கின்றன என்று கபிலர் ஒரு காட்டிலே ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தி காட்டுவதை பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியத்திலேயே இரண்டு நூல்கள் முழுக்க முழுக்க இசை வடிவத்தாலேயே பெயர் பெற்றிருக்கின்றன. கலித்தொகையும் பரிபாடலும். கலிப்பா பரிப்பாட்டு என்கிற ரெண்டு இசையை மையமாக கொண்டுதான் அந்த ராகத்தில் தான் அந்த பாடல்களை வடிவமைத்திருக்கிறார்கள். அதை போல கம்பர் ஒரு இடத்திலே சொல்லுகிறார், கொன்றை வேங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறங்கும் கடைசியர் என்று சொல்லுகிறார். மருத நிலத்தில் குறவை பாடலில் கன்று குட்டிகள் எல்லாம் படுத்து உறங்குகின்றன என்று அவர் பேசுகிறார். இன்னொரு இடத்திலே சொல்லுகிறார் அதே கபிலர், அருவியினுடைய இசையிலே மயங்கி யானை படுத்து உறங்கியதாம். முரஞ்செவி வாரணம் முன் முழவு அருந்தி கலங்கு வெள்ளருவி ஓரிலின் துஞ்சும் என்று கலித்தொகையிலே கபிலர் சொல்லுகிற இடம் வருகிறது. அரிசில் கிழார் ஒரு இடத்தில் ஒரு பாடலில் புறநானூற்றிலே ரொம்ப அருமையாக சொல்லுகிறார், இசையை பாடி பேயை விரட்டினாராம். அப்படி ஒரு இடத்தை சுட்டி காட்டுகிறார். முல்லைப்பாட்டிலே ஒரு இடம் வருகிறது, குதிரையின் கனைப்பொலி இருக்கிறதே அது இசையாக ஒலித்தது என்று வருகிற இடம் பார்க்க முடிகிறது. ஐங்குறு நூலில் காதலியை வர்ணிக்கிற போது தலைவியினுடைய பேச்சு, இன்னைக்கு என்ன சொல்றதுன்னு என்ன சொல்லுவோம், தேன் மாதிரி இருந்தது உன் பேச்சும்போம். ஆனால் அவர் சொல்லுகிறார், உன்னுடைய பேச்சு யாழிசை போல இருந்தது, நரம்பாத்தன்ன தீங்கிழவி என்று அந்த வரி வருகிறது. இன்னொரு இடம் நரியை விரட்டுவதற்கு விளரிப்பண் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலை பயன்படுத்தியதாக புறநானூற்றிலே செய்தி உண்டு. அந்த காலத்தில் அசுனமா என்ற ஒரு பறவை, அந்த பறவை கெட்ட இசையை கேட்டால் செத்து விடுமா? அது அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்றால், காதுக்கு இதமான யாழ் இசையை வாசிக்கிற போது அது மகிழ்ந்திருக்கிறது. காதினுடைய செவிப்பறைகளை எல்லாம் கிழிக்கக்கூடிய அளவுக்கு சத்தம் வரக்கூடிய பறை இசையை கேட்கிற போது செத்திருக்கிறது. ஒலியினுடைய அளவு தாங்க முடியாமல் காதினுடைய செவிப்பறை கிழிந்துதான் அது இறந்து போனதாக சொல்கிறார்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.